புஷ்பா பார்ட் 2 படத்தை பற்றி பார்க்க போகிறோம். புஷ்பாவும் அவரோட லவ்வரும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. புஷ்பா வந்துட்டு அந்த கடத்தல் குரூப்போட ஹெட்டாக இருப்பார். அப்போ புஷ்பாவோட ஒய்ஃப் வந்து, நீ தான் சிஎம் பார்க்க போகிறல்ல, சிஎம் பார்க்கும்போது அவரோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வா அப்படின்னு புஷ்பாவோட ஒய்ஃபு சொல்லுவாங்க. அதுக்கு புஷ்பா ஓகே நானும் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிடுவார். சிஎம் பார்க்கும்போது சிஎம் என்ன சொல்லுவாருன்னா, எப்பா நீ ஒரு பெரிய கடத்தல்காரன், உன்னோட நான் ஃபோட்டோ எடுக்க முடியாதுன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சி விட்ருவாரு. கோவப்பட்ட புஷ்பா அங்கே இருக்கிற மினிஸ்டரை பார்த்து, மினிஸ்டர் நீ எப்படியாச்சும் சிஎம் ஆயிரு, அதுக்கு தேவையான பணத்தை நான் தரேன். அந்த மினிஸ்டர் ஷாக்காகி, டேய் அதுக்கு நிறைய காசு செலவாகுமேப்பா அப்படின்னு கேட்டதுக்கு, காசை பற்றி நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு புஷ்பா சொல்லுவார். உடனே அந்த மினிஸ்டர் வந்து அந்த கட்சியோட ஹெட்டை பார்க்க போயிடுவார். போலீஸ் கேரக்டர் வந்து புஷ்பாவை எப்படியாச்சும் பழி வாங்கணும் அப்படின்னு சுற்றிட்டு இருப்பார். ஏன்னா பார்ட் 1ல் புஷ்பா வந்து அந்த போலீஸை அசிங்கப்படுத்தி விட்டுருப்பார். அதனால அப்போது போலீஸ்காரருக்கு இந்த 2000 கோடி 2000 டன் செம்மர கடத்தலை கடத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரிய வரும். அந்த போலீஸ்காரர் என்ன பண்ணுவார்னா, புஷ்பாவோட ஒரு சிண்டிகேட் மெம்பரை வந்து போட்டு தள்ளிடுவார். இதை கேள்விப்பட்ட அந்த மினிஸ்டர், இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தால் நமக்கு வேலைக்கு ஆகாது, ஸோ இவங்களை ஃபஸ்ட்டு சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரர்கிட்ட போய் பேசுவார். அந்த போலீஸ்காரர்கிட்ட புஷ்பா வந்து சாரி சொன்னால் நீ வந்து விட்டுருவியா அப்படின்னு கேட்டதுக்கு இந்த போலீஸ்காரர் ஓகேன்னு சொல்லிடுவார். புஷ்பாவும் வந்து சாரி கேட்டுருவார். ஆனால் என்ன நினச்சாருன்னு தெரில, கடைசியாக போகும்போது அசிங்கப்படுத்தி விட்டுருவார் அந்த போலீஸ்காரரை. இதனால் கோவப்பட்ட அந்த போலீஸ்காரர் புஷ்பாவை பார்த்து, நீ எப்படி அந்த 2000 டன்னை கடத்துற நானும் பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு புஷ்பாவும் அடுத்த வாரம் தான்டா கடத்த போகிறேன், டேட்டு டைம் எல்லாமே கொடுத்து சவால் விடுவார். ஆனாலும் போலீஸ்காரனால் அந்த கடத்தலை தடுக்க முடியாது. புஷ்பா வந்து எல்லாத்தையும் கடத்தி வேறு நாட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவார். சிஎம்மையும் மாற்றிடுவார். இதனால மனசுடைஞ்சு போகிற அந்த போலீஸ்காரர் தற்கொலை பண்ணிப்பார். ஸோ இதுக்கப்புறம் புஷ்பாவோட அண்ணன் பொண்ணை எவனோ ஒருத்தன் கடத்திட்டு போயிடுவான். அவன் வேறு யாரும் இல்லை, அந்த கட்சியோட ஹெட் இருப்பார்ல, அவரோட தம்பி பையன்தான். புஷ்பா வந்து தான் அந்த பொண்ணை கூப்பிட்டு போகணும்னு சொல்ல அவன் சொல்ல, புஷ்பா வந்து எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடுவார். ஸோ கடைசியாக அந்த அவங்களோட அண்ணன் ஃபேமிலியும் புஷ்பாவோட பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த படத்தோட நியதி, புஷ்பா நினச்சா யாரை வேணால் மாற்றுவார். குடும்பத்துக்குள்ளே ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா சொந்தக்காரங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. Thank you.